அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் சித்திரையும் சப்தமியும் ஞாயிறும் கூடிய நாள். மாதம், திதி, கிழமை, அதோட நட்சத்திரம் என்று பார்த்தா நாளைக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரமும் சூரியனுடைய நட்சத்திரமும் இணைந்து வருகிறது. மிக அற்புதமான சில விஷயங்களெல்லாம் இணைந்த சுபமான நாள். இந்த சப்தமி என்பது ரொம்ப உயர்ந்த திதி. சூரியனுக்கு உரிய அற்புதமான திதிகளிலே ஒன்று இந்த சப்தமி திதி. சப்தமி திதியில் பார்த்தீங்கன்னா எல்லா நல்ல காரியங்களையும் பண்ணலாம். அப்படிப்பட்ட திதி. அதில் சூரிய வழிபாடு நிகழ்த்துவது, சூரிய நாராயணனை வணங்குவது மிகச் சிறப்பான பலனை தரும். சூரியனை வணங்குவது, சூரியனை வந்து எப்படி வணங்கணும் என்று சொன்னால், சூரியனுக்கு அந்தர்யாமியாக யார் இருக்கிறார்? சூரியனை இயக்குவது யார்? சாட்சாத் அந்த மகாவிஷ்ணு. அந்த மேலே கிழக்க நோக்கி நம்ம சூரியனை பார்க்கின்ற பொழுது அந்த இளம் சூரியனை கண் கூசாத அளவுக்கு அந்த காலையில செக்க செவேர் என்று வானத்திலே எழுகின்ற அந்த சூரியன் இருக்கின்ற திசையில மகாவிஷ்ணுவே சங்கு சக்கர கதாபாணியாக எழுவதாக நினைத்து கொண்டு அந்த சூரியனை வணங்க வேண்டும். அப்படி வணங்கினால் அந்த பெருமாளுடைய இன்னருள் கிடைக்கும். நாளைக்கு கோதுமையில செய்யப்பட்ட இனிப்பை வைத்து படைக்கலாம். இப்படி நிறைய நம்ம செய்ய வேண்டியதை செய்யலாம். குறைந்தபட்சம் நம்ம இந்த சூரிய நமஸ்காரம் செய்வது, குனிந்து வணங்குவது, கைகூப்பி வணங்குவது, சூரியனை நாராயணனாக நினைத்து வணங்குவது. கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருளகன்றது காலையம் பொழுதாய் என்று நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய இருள் அகற்றிய நாள் என்று எண்ணி நம்ம அந்த சூரிய பகவானை வணங்க வேண்டும். நாளைக்கு நினைக்க வேண்டிய ஒரு திருத்தலமும் சொல்ல வேண்டிய ஒரு பாசுரமும் அதை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். சொல்ல வேண்டிய பாசுரத்தை முதலிலே நான் சொல்லிவிடுகின்றேன். அது சூரியனுக்கு உரிய ஒரு தலம் என்று வைணவத்திலே சொல்லப்படுகின்ற பாஸ்கர கஷேத்திரம் என்று சொல்லப்படுகின்ற காவிரி ஆற்றங்கரையிலே இருக்கக்கூடிய அரங்கம் என்று அழைக்கக்கூடிய, அதாவது மத்திய அரங்கம் என்று அழைக்கக்கூடிய ஒரு தலத்துக்காக நம்மாழ்வார் பாடிய பாடல். கும்பகோணம். கும்பகோணத்துக்கு பாஸ்கர கஷேத்திரம் அப்படின்னுட்டு பேர். அங்கதான் திவ்ய பிரபந்தம் பிறந்தது. நாலாயிரம் தந்த திருத்தலம் எதுன்னு சொன்னா திருக்குடந்தை பாஸ்கர கஷேத்திரம் தான், சார்ங்கபாணி கோயில். அங்கே பாடிய பாட்டு என்ன தெரியுமா? களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகண் மற்றிலேன் களைவாய் துன்பம் களையாது ஒழிவாய் களைகண் மற்றிலேன் வளைவாய் நேமி படையாய் குடந்தை கிடந்த மாமாயா தளரா உடலம் எனது ஆவி சரிந்து போம்போது இளையாது உனதாள் ஒருங்க பிடித்து போத இசை நேயே. என்ன அற்புதமான பாட்டு பாருங்க. எப்படி ஒரு பக்தன் இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகின்ற ஒரு பாசுரம். பொதுவாகவே நம்ம இறைவனை நம்புகின்ற பொழுது ரெண்டு விஷயம் நம்ம கிட்ட முக்கியமா இருக்கணும். வைணவத்தில் ஆகிஞ்சன்யம் அனன்ய கதித்துவம் என்று ரெண்டு விஷயமும் ஒரு பிரபன்னர்களுக்கு, அதாவது பெருமாளையே நம்புகிறவர்களுக்கு, அவரை நம்பிட்டா அப்புறம் நம்ம நம்பிக்கை நமக்குன்னு இருக்கக்கூடியது எதுவும் இல்லையா. ஆகிஞ்சன்யம் என்ன என்ன அர்த்தம்? எப்பா என்னை என்னாலே காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை, எனது பதவி, எனது பணம், எனது உறவுகள் எதுவுமே எனக்கு நிச்சயம் அல்ல, இவைகளெல்லாம் நான் விட்டு விட்டு உன்னை வந்திருக்கின்றேன். ஆகிஞ்சன்யம் என்ன கையை விரிச்சு காமிக்கணும், என்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னுட்டு திரௌபதி தன்னுடைய கைகளினாலே தன்னுடைய மானத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற வரைக்கும் கண்ணன் வரவில்லை. பகவானே, இனி என்னுடைய கையோ என்னுடைய திறமையோ என்னுடைய சக்தியோ எனக்கு பயன்படாது என்று சொல்லி இறைவனை முழுமையாக பூரணமாக சரணடைந்த பின்னால் தான் இறைவனுடைய பேரருள் கிடைத்தது. அப்ப கையை விரிச்சுட்டாவ, என்னை என்னால் என்ன இனிமே என்னால் என்னால் பந்தோபஸ்து பண்ணிக்க முடியாதுன்னுட்டு. அந்த மாதிரி நம்ம பெருமாள் கிட்ட போன உடனே என்கிட்ட பதவியோ பட்டமோ எதுவுமே எனக்கு பயன்படாதுப்பா, உன்னையே நான் நம்பி வந்திருக்கிறேன்னு நினைக்கிறது தான் ஆகிஞ்சன்யம். அடுத்தது என்ன சொல்றாருன்னா, பாக்கி என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், விரதம் இருந்து பார்த்தேன், அது இருந்து பார்த்தேன், ஒன்றும் கிடையாது இல்லையா. இதை வந்து உபாயந்தரங்களிலே அன்வய லேசமும் அற்றிருக்கை. அடுத்தது வந்து எம்பெருமானான் பக்கத்தில் முகம் பெறாதொழியினும் பிறர்மனை தேடி ஓடப்பாராதே. கணவன் கவனிக்கவில்லை என்பதற்காக ஒரு பெண் அடுத்தவனை தேடி போக மாட்டாள். அதே போல பெருமாள் ஏதோ நம்முடைய வினைக்காக கொஞ்சம் தாமதப்படுத்துகிறார் அப்படி என்பதனாலே நம்ம கஷ்டத்தை தீர்த்து கொள்வதற்கு இன்னொரு இடத்திலே செல்லாமல் இருப்பது. ரட்சித்த போதோடு ரட்சியா போதோடு வாசியற இவ்விடமொழிய வேறு இடமில்லை. நீ என்னை காப்பாத்தினாலும் காப்பாத்திட்டியும் நான் உன்கிட்ட தான் வருவேன்னு சொல்றது இருக்குது இல்லையா. இதுக்கு தான் அனன்ய கதித்துவம் என்று பெயர். உன்னுடைய அனுபவம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் உன்னை ஒழிய ஒரு விஷயம் இல்லை. என்னுடைய துன்பத்தை நீக்கினாலும் சரி நீக்காவிட்டாலும் சரி, ஒரே ஒரு இடம் மட்டும் நீ எனக்கு உதவணும். என்ன உதவணும்? நீ என் துன்பத்தை காப்பாத்து, காப்பாத்தாம போ. ஆனா என்னுடைய உடம்புல இருந்து ஆவி சரிந்து ஒரு குடத்தில இருந்து ஓட்டை போட்ட குடத்திலே இருந்து தண்ணீர் வழிந்து குடம் கீழே விழுவதைப் போல என்னுடைய உடம்பிலிருந்து என்னுடைய ஆவி கசிந்து வெளியேறுகின்ற பொழுது உன்னுடைய இரண்டு திருவடிகளையும் பிடித்து கொள்ளுகின்ற அந்த பாக்கியத்தை மட்டும் விலக்கி விடாமல் எனக்கு தர வேண்டும். நீ என்னை காப்பாத்து, காப்பாத்தாம போ, நான் இருக்கிறேன் இல்லாம இருக்கிறேன், என் உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் நீங்கட்டும் நீங்காம இருக்கட்டும், என்னுடைய பிரச்சனைகள் தீரட்டும் தீராம இருக்கட்டும், ஆனா ஒன்னை மட்டும் விட்டுடாம வேற ஒருத்தவங்கிட்ட போற மாதிரியான ஒரு நெருக்கடியை நீ கொடுக்காமல் என்னை காப்பாற்ற வேண்டும்.
இல்லையா? வேறு நெருக்கடியை கொடுக்காமல் காப்பாற்ற வேண்டும். அப்படி குடந்தையிலே இருக்கக்கூடிய ஆராவமுத ஆழ்வானிடத்திலே போய் இறைவன் என்னை காப்பாற்ற வேண்டும், நான் பிரபன்னன், உன்னை தவிர எனக்கு வேறு கதி இல்லை என்று பிரார்த்தனை செய்கின்ற இந்த அற்புதமான ஒரு பாசுரத்தை நீங்கள் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு பூஜை அறையிலே இந்த பாசுரத்தை பாடுங்கள். மாலையிலே விளக்கேற்றி வைத்து பாடுங்கள். உங்களுடைய இதயத்திலே வலி இருக்கின்ற பொழுதெல்லாம் இந்த பாசுரத்தை பாடுங்கள். இறைவன் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டான். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.